ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா தைப்பூசம் என்னுடைய ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரை என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் தான் போட்டுட்ருக்கேன். இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஏன்னா அடுப்பு பற்ற வச்சு தண்ணி காஞ்சாதான் அதுக்குள்ளே நம்ம சாணி போட்டுட்டு வலைக்கு கோலமெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம இப்போ இந்த வேலையெல்லாம் முடி குளிச்சுட்டு வந்து எல்லாம் செய்யணுன்னா தண்ணி காயிற வரைக்கும் சும்மா தான் இருக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இப்படி தான் பண்ணுவேன். சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு செம்ம நல்லா இசுத்துட்டு வெளியே வந்து நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பூஜை ரூமு எல்லாத்தையும் வீடு எல்லாமே தொடச்சி உள்ளெல்லாம் கோலம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். காலையில் வெளியே மட்டும் சாணி தெளித்து கோலம் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டு வழுக்கெல்லாம் ஏற்றிருந்தேன். வெளியுமே வழுக்கு ஏற்றிருந்தேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே வெளியே இருந்தால் வழுக்கு ஏற்றின்னு போனோம் அப்படின்னு வாங்கன்றதுனால ஃபஸ்ட்டு வெளியே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வாசக்கால்லையுமே ரெண்டு விளக்கு வச்சுருந்தேன். அங்கேயுமே விளக்கு ஏற்றிட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே உள்ளேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே ஏற்றிட்டு ஃபஸ்ட் இன்றைக்கி கற்பூரம் ஏற்றலை. ஏன்னா எட்டு டு ஒன்பது ஓர நேரத்தில் வேல் இது பண்ணலாம், வேல் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாம்பிராணியும் ஊதுபத்தியும் தான் காமிச்சிருந்தேன். எல்லாத்தையும் வாசலுக்கெல்லாம் காமிச்சிட்டு பக்கத்தில் ஒரு துளசி மாடம் இருக்குது, அதுக்குமே காமிச்சிட்டு இது வந்து நேற்று நைட்டு நைட்டே போட்டு வச்சுருந்தேன் கோலம். அதுக்கப்புறம் சரவண பவ போற்றின்னு சொல்லிட்டு பதினெட்டு முறை தான் எழுத முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நைட்டே போட்டு வச்சுட்டேன். காலையில் வாசல் தெளித்து மட்டும்தான் கோலம் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இதுதான் நைட்டு போட்டது. நைட்டு எடுக்கிறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. எப்படியோ குட்டி பொண்ணு தூங்குனதுக்கப்புறம் போட்டதுனால கலையாமல் அப்படியே இருக்குது. அவளை வச்சுக்கின்னு போட்டிருந்தா போட்டிருக்கவே முடியாது, கலைச்சி விட்டுட்ருப்பேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். காலையில் எழுந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வழுக்கு வந்து சும்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வெத்தலையை வச்சு விளக்கேற்றி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சன் டிவியில் வந்து இன்றைக்கி வந்து வள்ளிமலை தரிசனம் ஆலய தரிசனம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வள்ளிமலைக்கு தான் போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு இதில் பார்த்துட்டு காலையிலேயே பார்த்துட்டு கந்த சஷ்டி கவசமெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வருதான்னு பார்க்கலான்னு பார்த்துருந்தேன். தண்ணி வரலை. சரி அதுக்குள்ளே சாமிக்கு பிரசாதமாக ஏதாச்சும் வைக்கலான்னு சொல்லிட்டு பாலை நல்லா காய வச்சுட்டு அதில் ஏலக்காய் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏலக்காயும் நாட்டு சர்க்கரையும் தான் நாட்டு சர்க்கரை வீட்டில் இருந்தது. ஆனால் நான் நம்மளுக்கு காஃபி போடுற நினப்புலையே நான் வந்து சர்க்கரையே போட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அதில் ஏலக்காய் போட்டு சாமிக்கு வச்சுட்டு நானும் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு தண்ணி வந்துட்டு இருந்தது. தண்ணியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்ததுனால எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேறு இருக்கிறேன்.
சரி, விரதம்னால எல்லாருமே விரதம் இருக்க முடியாது அப்படின்றதுனால அவங்களுக்காக நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். என்ன செய்யட்டும் அத்தைன்னு கேட்டப்போ சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் கேரட் எதாவது ஒன்று பொரியல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் மாமா கிட்டே கேட்டால் மாமா வந்து பீட்ரூட்டை பொரியல் பண்ணிவிடு, எனக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா பிடிக்காது, திருவி வச்சா தான் பிடிக்கும் அப்படின்ற பிடிக்கும், நான் தான் சாப்பிட போகிறது இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். ஒரு சைடு சாப்பாடு வச்சு வெந்துட்டு இருந்தது, ஒரு சைடு வந்து பருப்பு வேக போட்டு வச்சுருந்தேன் சாம்பாருக்காக, அது நல்லா வெந்துருச்சு. சரி பீட்ரூட் பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் வந்து நான் சிம்பிளாக தான் செய்வேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் தான் போடுவேன். காஞ்ச மிளகாய் போட்டு இந்த திருவி வச்சுருந்த பீட்ரூட்னால் அதையும் போ அதை நல்லா போட்டு வதக்கிட்டு அது கூட வேர்க்கடலை போட்டு வறுத்த வேர்க்கடலை போட்டு இது பண்ணுவேன். வீட்டில் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட மாட்டேனால அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இந்த அபிஷேகம் காலைல வேல் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இது மதியம் போல் எடுத்த வீடியோ. அந்த அபிஷேகத்துக்கு அந்த அபிஷேகம் பண்ணி தண்ணியெல்லாம் இருந்தது, அது வெத்தலை செடிக்கும் ரோஸ் செடிக்கும் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இப்போ நைட்டுக்காக வந்து சாமிக்கு தயிர் சாதம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் சாப்பாடு போட்டு வச்சுட்டேன். சரி, ரொம்ப பசி எடுக்கிற மாதிரி இருந்ததுனால கொஞ்சமாக காஃபி போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். காஃபி போட்டு குடித்து முடிச்சுட்டு தயிர் சாதம் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சாப்பாடு நல்லா குழைய வந்திருந்தது. நாலு விசில் விட்டு இருந்ததுனால நல்லா குழைய வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு டீ காஃபி போட்டு குடிச்சிட்டு கா நைட்டு போட்ட கோலம் வந்து எல்லோரும் கால் பட்டதுனால அழிஞ்சிட்டு இருந்தது. சரின்னு அதை கூட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை விளக்கிட்டு இருந்தேன். விளக்கிட்டு அப்படியே வந்து வாசலையும் விளக்கிடலாம், குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாங்கன்றதுனால அவங்க தூங்குறப்ப வேலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வ விளக்கிட்டு இருந்தேன். வெளியே விளக்கிட்டு அதுக்கப்புறம் வாசல்லையும் போய் நல்லா விளக்கி விட்டுட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்தது அதையுமே கழுவி வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு தயிர் வந்து தாளிக்கலான்னு சொல்லிட்டு தயிர் தாளிக்கிறதுக்கு வந்திருந்தேன். நான் வந்து சிம்பிளாக தான் தயிர் சாதம் செய்வேனே. மோஸ்ட்லி அந்த அளவுக்கு இந்த இதுவெல்லாம் போட்டு பா மாதுளம்பழம் வாழைப்பழம் எல்லாம் போட்டு செய்வாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு வெங் வெங்காயம் அம்மா போட்டு செய்வாங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி போட்டு முந்திரி இருந்தால் முந்திரியும் போட்டு நெய்யில் வதக்க மாட்டேன், எண்ணெயிலே. எனக்கு நெய்யே சுத்தமாக பிடிக்காதுன்றதுனால எண்ணெயிலே வதக்கி தயிர் சாதத்தை தாளித்து விட்டு தயிர் ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுப்பேன். ஏன்னா கோல்ட் ஆகிடும் அப்படின்றதுனால. சி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடு கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். டாடா, பை பாய்.
இப்போ அந்த ஓனர் ஒன்றும் அவசரம் இல்லை. நாளைக்கு நல்லா யோசிச்சு சொல்லு. சரியா?